ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வீட்டில் என்னென்ன வேலை பார்த்தேன், என்ன சமைச்சேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். தயவு செய்து எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, அது வரைக்கும் ரொம்ப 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 thanks. ஆனால் நீங்கள் வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ளீஸ். என்னோடய வீடியோ நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் எல்லாருக்கும் போகும். அதனால் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி காலையில் நான் எழுந்த உடனே காலையிலே எழுஞ்சி சகருக்கு எழுஞ்சி எல்லாம் சாப்பிட்டுட்டு நோம்பெலாம் வச்சுட்டு அப்புறம் சுபு தொழுதுட்டு அப்புறம் காலையில் இன்றைக்கி வந்து படுத்து உறங்கியாச்சு. நல்லா தூக்கம். காலை எந்திரிக்கே லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் காலையில் ஒரு 9 மணிக்கு எழுந்துச்சி அதுக்கப்புறமா துணி நிறைய இன்றைக்கி கிடந்துச்சி எங்கள் வீட்டில். அவ்வளோத்தையும் போட்டு துவைச்சேன். அவ்வளோத்தையும் மிஷினில் தான் போட்டேன். ஆனால் அதுக்கு தான் கிட்டே நின்று தண்ணி போட ரெண்டாயிரமாக தண்ணி மாற்ற எல்லாம் நேரம் கரெக்டாக தானே வருது. அதெல்லாம் நல்லா துவைச்சி காய குமச்சில் வந்து காய போட்டுட்டு அப்புறமாட்டு வீட்டில் கொஞ்சம் க்ளீனிங் காலையிலே தூத்து நல்லா அள்ளிட்டு அப்புறம் வீடை ஃபுல்லாக தொடச்சி எடுத்தேன், மாப் போட்டு எடுத்தேன். அப்புறமா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆச்சே, இன்றைக்கி கறி இல்லைன்னா நாள் போகாது அப்படின்ட்டு இன்றைக்கி நாங்கள் சிக்கன் எடுத்தோம். இன்றைக்கி தேங்காய் சோறாக்கி சிக்கன் குழம்பு, சிக்கன் பொரிச்சது, தயிர் உள்ளி. நைட்டுக்கும் இதுதான். நான் இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கேன், இருந்தாலும் அது தேங்காய் சோறு இருக்கும்போது அது யாருக்கும் போகுமா? போகாது. அதான் இன்றைக்கி தேங்காய் சோறு தான் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமாட்டு நைட்டு இப்படி முடிஞ்சிடும். சகருக்கு வந்து நான் காலையில் வெள்ளைச்சோறு என்னமா நைட்டு படுக்கும்போது ஆக்கி வச்சுட்டு தான் படுப்பேன். அதுதான் கோழி குழம்பு இருக்குது, ஊறுகாய் ஏதாவது வச்சு சமாளிச்சிட வேண்டியதான். ஏன்னா சமாளிக்கிறது நம்மள மாதிரி யாரும் முடியாது, ஏதாவது வச்சு சமாளிச்சாகணும். எத்தனை குடும்பத்தில் சமாளிக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் மறுபடியும் கேட்குறேன், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறமா ஒரு அக்கா எனக்கு இது கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து மலையாளத்தில் போட்டிருக்காங்க. எனக்கு அது என்ன அவங்க போட்டிருக்காங்கன்னே தெரியல. ப்ளீஸ் அக்கா, நீங்கள் வந்து எனக்கு இங்கிலீஷில் கூட நீங்கள் போடுங்க, நான் படிச்சுக்கிறேன். ஆனால் எனக்கு உங்கள் மலையாள பாஷை புரியலை, என்ன போட்டிருக்கீங்கன்னு எனக்கு படிக்க தெரியல. அதனால் நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இங்கிலீஷில் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.